நமஸ்காரம். ஸ்ரீ பாண்டுரங்கனின் மகிமைகள். ஸ்ரீ ஜனாபாய். ராமனுக்கு பட்டாபிஷேகம் கட்ட விடாமல் கைகேயிக்கு போதனை செய்து மனதை மாற்றியவர் மந்தரை என்னும் கூனி என்பதை அனைவரும் அறிவீர்கள். அவளுடைய வக்ர புத்தி, குரோத மனப்பான்மை, கிருஷ்ண அவதாரத்திலும் கூனாக பிறந்தாள். ஏக வக்ரை என்பது அவளது பெயர். கம்சனுக்கு தினமும் சந்தனம் அரைத்து கொண்டு போய் கொடுப்பது அவள் பணி. கண்டவரெல்லாம் அவளை கேலி செய்யும் அளவுக்கு விகாரமாய் இருந்தாள். கண்ணன் கம்சனை வதம் செய்ய மதுரா நகர் வந்தபோது அவளிடமிருந்து வலிய சந்தனத்தை வாங்கி பூசிக்கொண்டு அவள் மோவாயை தொட்டு நிவர்த்தி அவள் கூனை சரியாக்கினார். பகவானுடைய கோமள விரல்கள் பட்டதும் அவள் அழகியானாள். அவருக்கே தன்னை அர்ப்பணித்தாள். அடுத்த பிறவியில் அவளே ஜனாபாயாக பிறந்தாள். அவளுக்கு 10 வயதில் பெற்றோருடன் பண்டரிபுரம் வந்தாள். அன்று கார்த்திகை மாத ஏகாதசி. எங்கும் பஜனை, நாம சங்கீர்த்தனம். தரிசனம் முடிந்து பெற்றோர் புறப்படுகையில் அவர்களோடு ஊர் திரும்ப ஜனாபாய் மறுத்துவிட்டாள். எப்படியெல்லாமோ நயபயமாய் கூப்பிட்டும் பயனில்லை. தத்துவ விளக்கங்களை அருவியாய் சொரிந்தாள். இவ்வாலயமே என் வீடு, இதுவே என் ஊர், எனக்கு பண்டரிநாதனே தாய் தந்தை, குரு, கணவன், பிள்ளை, நண்பன் எல்லாம். நான் அவரை விட்டு வருவதற்கில்லை. அவள் கோவிலை மெழுகி கோலமிடுவதிலும் விளக்கேற்றுவதிலும் அவளது அடியார்க்கு தொண்டு செய்வதிலும் உள்ள இன்பம் வேறெதிலும் இருப்பதாக நான் நினைக்கவில்லை. இல்லற வாழ்க்கையில் உழல நான் விரும்பவில்லை என தீர்மானமாக சொல்லிவிட்டாள். பெற்றோர் முதலில் மனம் கலங்கினார் என்றாலும் பிறகு ஏதோ ஒரு தெய்வ சக்தி இவளை இப்படி பேச வைக்கிறது, அதுவே இவளை காப்பாற்றும் என்று முடிவு செய்து ஆலயத்தில் இவளை விட்டு போனார்கள். கூடியிருந்தவர்கள் இவள் பேச்சு திறமையையும் கேட்ட கேள்விக்கெல்லாம் அழகாக பதில் சொல்வதையும் பார்த்து வியந்தனர். நாமதேவர் வழக்கம் போல் ஆலயம் வந்தார். ஜனாபாயின் செய்தியாவும் அறிந்தார். அவளை ஊருக்கு அனுப்ப எப்படியெல்லாமோ பேசி பார்த்தார். ஜனாபாய் எதற்கும் அசைவதாய் இல்லை. நாமதேவர் தியானத்தில் ஆழ்ந்து ஜனாபாயின் முற்பிறவி ரகசியத்தை அறிந்து கொண்டார். பெண் குழந்தாய், கோவில் 4 பேர் வருகிற இடம், பெண்கள் இரவு தங்குவதற்கு ஏற்றதல்ல. என்னோடு என் வீட்டில் இரு. என் மனைவியும் தாயும் உனக்கு ஆதரவாய் இருப்பார்கள். தேவைப்பட்ட போது நீ கோவிலுக்கு வரலாம், பஜனை செய்யலாம், பாடலாம். பண்டரிநாதனிடம் பக்தி கொண்டோரெல்லாம் என் சொந்தமே என அழைத்தார். ஜனாபாயும் சந்தோஷத்தோடு அவருடன் சென்றாள். வீடு சென்றதும் நாமதேவர் குணாபாயை அழைத்து, அம்மா, இந்த பெண் பாண்டுரங்க பக்தை, பெற்றோரோடு பண்டரிநாதனை தரிசிக்க வந்தவள். அவரை பிரிய மனமில்லாததால் ஊர் செல்ல மறுத்துவிட்டாள். இனி இவள் நம் வீட்டில்தான் தங்குவாள். வற்புறுத்தி அழைத்து வந்திருக்கிறேன், அன்போடு நடத்த வேண்டும் என கூறி ஜனாபாயின் முற்பிறவி ரகசியத்தையும் கூறினார். குணாபாய் கொஞ்ச நாள் ஜனாவை அன்புடன் பெண் போலவே நடத்தினாள். ஜனாபாய் நாமதேவரோடு பஜனை செய்வதும் கோவிலுக்கு செல்வதுமாக நாட்கள் இனிதே கழிந்தன.
ஜனாபாய் மங்கை பருவம் அடைந்தாள். வீட்டு வேலைகளை உற்சாகமாக செய்தாள். யாராவது நீ நாமதேவருக்கு என்ன உறவு என்று கேட்டால், கண்ணனை வினாடி நேரம் கூட மறக்காத நாமதேவர் வீட்டு வேலைக்காரி அடிமை என்பாள். குணாபாய் கொஞ்சம் மூர்க்க குணம் வாய்ந்தவள், கடுகடுப்புடன் பேசுவாள். இந்த சமயம் பகவான் கொட்டு மழையிலும் குளிரிலும் சுவர் வைத்து கொண்டிருந்தார். காலையில் எழுந்து பார்த்த நாமதேவர், ஐயோ இது என்ன அபசாரம், தாங்கள் கரங்கள் மண் பிசைவதா என துடிக்க, பகவான், நாமதேவா, நீ குடும்பத்தை கவனிக்காமல் சதா என் பாட்டை பாடுகிறாய், நான் உன் பாட்டை பாடுகிறேன். இல்லாவிட்டால் குணாபாய் அந்த நாசமா போகிற பண்டரிநாதன் பின்னே என் பிள்ளை சுற்றுகிறானே என்று கோபிப்பாளே என்றார் குறுஞ்சிரிப்புடன். பேச்சு குரல் கேட்டு குணாயி வெளியில் வந்தாள். பகவானின் கோலத்தை கண்டு, மாதவா, வறுமையின் கொடுமையும் பிள்ளையின் பற்றின்மையும் கண்டு நான் திட்டியதுண்டு. என்னை மன்னித்து என் வீட்டில் இன்று சாப்பிட வேண்டும் என்று கால்களில் விழுந்து வேண்டினாள். இரு கைகளையும் பிடித்து உள்ளே அழைத்து சென்றாள். ஜனா, சீக்கிரம் வெந்நீர் போடு, பகவான் குளிக்க வேண்டும். சகதியாயிருக்கும் பீதாம்பரத்தை வாங்கி துவைத்து காயவை என்று ஜல்தி என அடுக்கடுக்காக உத்தரவிட்டாள் குணாயி. ஜனாபாயின் மகிழ்ச்சிக்கு அளவே இல்லை. வெடவெடவென்று குளிரோடு நடுங்கிக் கொண்டிருந்த கண்ணனை இதமான வெந்நீரில் நீராடச் செய்தாள். பீதாம்பரத்தை சுத்தமாக துவைத்து உலர்த்தினான். குளித்து விட்டு வந்த ஜெகநாதன் அங்கே கொடியில் காய்ந்து கொண்டிருந்த ஜனாபாயின் கந்தல் தாவணியை எடுத்து அணிந்து கொண்டான். அங்கிருந்த ஒரு கயிற்று கட்டிலில் கொல்லைப்புறத்திலிருந்த புற்களை பிடுங்கி வந்து பரத்தினாள் ஜனா. அதன் மேல் கந்தல் சாக்குகளையும் சாக்குகளின் மேல் துணி கந்தைகளையும் விரித்தாள். ஆகா, சேஷ சயனத்தை விட மெத்தென்று என்ன அற்புதமாயிருக்கின்றது என்று சொல்லி படுத்துக்கொண்டார் பகவான். ஜனாபாய் அன்புடன், இரவு முழுவதும் சேற்று நீரிலே நின்று கால்கள் கடுத்திருக்கும் என்று சொன்னபடி கால்களை பிடித்து விட்டாள். கொஞ்ச நேரத்தில் பீதாம்பரம் உலர்ந்து விட்டது. ஜனாபாய் அதை உடுக்கும்படி கொண்டு வந்து தர, ஜனா, என் பீதாம்பரத்தை விட உன் ஆடை எனக்கு மிகவும் பிடித்திருக்கின்றது, அதை போய் திருப்பி கேட்கிறாயே என்ன வேண்டா வெறுப்பாக மாற்றிக்கொண்டார். இதற்குள் சமையலாகிவிட்டது. சுவாமிக்கு ஜனாபாய் ஜலம் விட ராஜாபாயும் நாமதேவருமாக பாதமலம்பி அர்ச்சனை செய்தனர். பின் பகவானை உணவருந்து அழைத்தார் நாமதேவர். சுவாமியின் வலது பக்கத்தில் நாமதேவர் அமர, நாமதேவரின் புதல்வர்களான விட்டலன், மகாதேவன், நாராயணன், கோவிந்தன் நால்வரும் பக்கத்திலும் எதிரிலுமாக உட்கார, பகவானோடு இன்று நானும் சாப்பிடப் போகிறேன் என்று குணாயும் உட்கார்ந்தாள். ஜனா பரிமாறுவாள், நானும் உட்காருகிறேன் என தட்டை வைத்துக்கொண்டு ராஜாபாயும் உட்கார்ந்து விட்டாள். ஜனாபாய் பரபரவென்று எல்லோருக்கும் பரிமாறினாள். பகவான் சாப்பிடாமல் வேடிக்கை பார்க்க நாமதேவர் குழம்பும் சாதமும் நெய்விட்டு பிசைந்து சுவாமிக்கு ஊட்டலானார். பகவானும் புன்னையோடு ரசித்து சாப்பிட்டார். எல்லோரும் மெய்மறந்து இதை வேடிக்கை பார்த்தனர். மற்றவர்கள் சரி, பகவான் ஜனாபாயும் நம்மோடு சாப்பிடட்டும் என்று ஒரு வார்த்தை சொல்லவில்லையே, நாமதேவரை போல் சுவாமிக்கு பிசைந்து ஊட்டும் பாக்கியம் எனக்கு எப்போது கிடைக்கும் என மன வேதனையோடு ஒரு ஓரமாய் நின்றிருந்தாள் ஜனா.
பக்த பராதீனல்லவா? ஜனாபாய் இப்படி நினைத்ததுதான் ஜெகநாத்துக்கு சாப்பாடு ருசிக்கவில்லை. நாமதேவ், போதும், முன்னால் இருந்த ருசி இப்போது இல்லை என்று தடுத்து விட்டார். நாமதேவர், ஜனாபாய் உம்மோடு சாப்பிடாததால் போஜனம் ருசிக்கவில்லை என்று கேலியாக சொன்னார். எல்லோரும் சாப்பிட்டு முடிக்கும் வரை பகவான் சாதத்தை அளந்து கொண்டு உட்கார்ந்திருந்தாரே தவிர ஒரு பருக்கை கூட சாப்பிடவில்லை. பிறகு கைகால் கழுவிக்கொண்டு ஜனாபாய் தயாரித்து கொடுத்திருந்த படுக்கையில் படுத்தும் தூங்கிவிட்டார். நாமதேவரும் குழந்தைகளும் கூட படுத்து விட்டனர். குணாபாய் இறைவன் மீது வைத்திருந்த சோற்றோடு இன்னும் கொஞ்சம் போட்டு குழம்பு விட்டு கலந்து ஜனாயிடம் கொடுத்து, பகவான் வைத்த மீதம் தேவர்கள் கூட கிடைக்காது, எச்சில் என்று நினைக்காதே என்று சொல்லி தந்தாள். ஜனாவும் அதை அமுதமென நினைத்து தனக்கென்று ஏற்பட்ட அறையில் கொண்டு போய் சாப்பிட தொடங்கினான். அப்போது திருட்டுத்தனமாக உள்ளே நுழைந்த மாதவன், ஜனா, நீ உடன் சாப்பிடாததால் சாப்பாடே செல்லவில்லை, சரியாக சாப்பிடாததால் பசி வயிற்று கிள்ளுகிறது, எனக்கும் 2 வாய் கொடேன் என்று கேட்டு வாங்கி சாப்பிட்டார். சுவாமி, இது எச்சில் ஆயிற்று என ஜனா வேதனைப்பட, சபரி இப்படி சொல்லவில்லையே என பகவான் வாது செய்ய பேச்சு குரல் கேட்டு குணாபாய் எட்டி பார்த்தால் திடுக்கிட்டாள். தூங்கிக் கொண்டிருந்த நாமதேவரை எழுப்பி, கேட்டாயா இந்த அக்கிரமத்தை? புது சோற்றை மணக்க மணக்க நீ ஊட்டிய போது பிடிக்கவில்லை என்று சொன்ன மாயன் ஜனாவின் எச்சில் சோற்றை என்ன ஆனந்தமாய் உண்டு அங்கே கட்டாந்தரையிலேயே தூங்கவும் ஆரம்பித்து விட்டானே என அங்கலாய்த்தாள். அம்மா, இதில் என்ன ஆச்சரியம்? ஜனாவின் அன்பு தூய்மையானது. அங்கே பக்தியையும் பாசத்தையும் பகவான் பார்க்கிறார், எச்சிலை பார்க்கவில்லை. குரோத மனப்பான்மையை விடு, நேரமும் வசதியும் அவருக்கு கிடையாது. எவர் இஷ்டப்படி அவரை தூங்க விடு, தொந்தரவு செய்யாதே என சொல்லிவிட்டு மறுபடி நாமதேவர் படுத்து விட்டார். விடியற் காலையில் திருவ எந்திரத்தில் கோதுமை அரைக்கும் வேலையை குணாபாயி ஜனாவுக்கு கொடுத்திருந்தாள். முந்தின இரவு வெகு நேரம் பகவானோடு பேசிக் கொண்டிருந்த களைப்பு. விடிந்ததும் ஜனாவால் எழுந்திருக்க முடியவில்லை. பகவான் எழுப்பினார். சுருண்டு சுருண்டு படுத்தாள் ஜனாயி. நீர் கொண்டு கண்களை துடைத்து தலையை கைகளால் ஒதுக்கி தூக்கி உட்காரவும் வைத்தார். ஜனா, சுவாமி, இன்று அரைக்க கோதுமை கொஞ்சமே உள்ளது. விருந்தாக நீங்கள் வந்துவிட்டதால் பெரும்பகுதி நேற்றே செலவழிந்து விட்டது. அந்த கோதுமையை அரைக்க இப்போதே எழுந்திருப்பானேன் என்று கேட்க ஜனார்த்தன் இதோ பார் என ஒரு மூட்டை அரிசியையும் காண்பித்தார். எல்லாம் அவன் செயல் என்று அரைக்கத் தொடங்கினாள் ஜனா. பாடிக்கொண்டே அரை அம்மா, உன் பாடலை கேட்கவே இந்த விடிகாலை வேளை காத்திருந்தேன் என்றார் பகவான். சிரமம் தெரியாமல் இருக்க நானும் சுற்றுகிறேன் என்றார். சக்கரம் ஏந்தும் கை திருக இயந்திரத்தில் முனையை பற்றி சுற்றியது.
ஜனா பாட ஆரம்பித்தாள். ஜனாவின் கைதான் முனைக்குச்சியை பிடித்திருந்தது. சுற்றியதெல்லாம் பரந்தாமன் தான். தச அவதாரங்களை பற்றி அருமையாக பாடினாள். பேஷ் பேஷ், அருமையாயிருக்கிறது. அந்த அடியை இன்னொரு தடவை பாடு என்றெல்லாம் நடுநடுவில் சொல்லிக்கொண்டு வந்தார் பகவான். திருக எந்திரத்தில் ஓசை வெகுநேரம் கேட்கவும் இவ்வளவு கோதுமை எங்கிருந்து வந்தது என்று யோசித்தாள் குணாயி. நடுநடுவில் ஆண்குரல் கேட்கவும் எரிச்சலோடு உறக்கம் கலைந்து எழுந்து வந்தாள். அவள் தடி ஊன்றி நடப்பது வழக்கம். ஜனாபாயுடன் பேசிக் கொண்டிருப்பது மாறு வேடத்திலிருந்த மாயவன் என்பதை அறியாமல் வயசு பெண் கொஞ்சம் கூட கூச்சம் இல்லாமல் எவரோடு பேசிக் கொண்டிருக்கிறாய், இவ்வளோ அரிசி எப்படி வந்தது, யாரடா நீ திருட்டுப்பயலே என்றபடி கையிலிருந்த கம்பால் ஜனாபாய்க்கு 4 அடியும் பகவானுக்கு 2 அடியும் போட்டாள். அம்மா, என் பெயர் விட்டோபா. நேற்று பண்டரிநாதன் தான் வந்து சாப்பிட்டதால் உணவு தீர்ந்து விட்டதென்று கூறி இந்த அரிசியை கொடுத்தாள். இவள் மேல் பரிதாபப்பட்டு வேலையை பகிர்ந்து கொண்டேன். அதற்கு இப்படி அடிக்கிறீர்களே என்றார் பகவான். இந்த குரல் கேட்டு நாமதேவர் ஓடி வந்தார். என்ன காரியம் செய்தாய் அம்மா? பக்திக்கு அடிமைப்பட்டு நம் இல்லத்தில் ஊழியம் செய்யும் பகவானை அடித்து விட்டாயே என்று கம்பை பிடுங்கி எறிந்தார். பகவான் காலடியில் விழுந்து, என் தாயின் பிழை பொறுக்க வேண்டும், என் பொருட்டு அடியும் பட்டீரே, என் அன்னையை யசோதையைப் போல நினைத்து மன்னித்து விடும் என்று வேண்டினார். குணாபாய் பகவானை அடித்து விட்டதை எண்ணி கையை பிசைந்தாள். பகவானிடம் மன்னிப்பும் கேட்டுக்கொண்டார். இதற்குள் பொழுது விடிந்தது. பகவான் பீதாம்பரத்தை களைந்துவிட்டு மறுபடி ஜனாவின் கந்தல் உடையை அணிந்து கொண்டு புறப்பட்டார். ஜனாபாய் திடுக்கிட்டாள். சுவாமி, பீதாம்பரம் இங்கே இதோ இருக்கின்றது. மறந்து போய் என் தாவணியை கட்டி கொண்டீர்களா? நேற்று உடுத்தி கொண்டதாவது துவைத்தது. இது வெறும் அழுக்கு, சர்வ கந்தல் என்று கத்தி அழைத்தாள். ஜனா, மறந்து உடுத்தி கொண்டதனாலும் இன்று நான் கொண்ட மகிழ்ச்சி என்றும் நான் அடைந்ததில்லை. அதை தட்டி பறித்து விடாதே. அதுபோல் என் பட்டு வேஷ்டியை நீ தாவணியாக சுற்றி கொண்டால் எனக்கு ஆனந்தமாயிருக்கும். செய்வாயா என்று கேட்டார் மாயவன். உடனே உடுத்தி கொண்டாள் ஜனா. மகிழ்ச்சியோடு ஆலயம் சென்றார் மாயவன். கதவை திறந்த கோவில் அர்ச்சகர்கள் விக்கிரகத்தின் மேல் இருக்கும் அழுக்கு கந்தலாடையைக் கண்டு ஸ்தம்பித்து நின்றனர். சுவாமி, இதென்ன கோலம்? நேற்று சாற்றிய காசிப்பட்டாடை எங்கே? எந்த பக்தன் தரித்திரம் தீர்க்க தானம் செய்தீர்? உமது மேனியிலிருந்த தங்க வைர நகைகள் எங்கே? பக்தி செய்தால் எதை தருவது என்ற விவஸ்தை இல்லாதவராயிற்றே. கதவு மூடி இருக்க கள்வன் வருவதெப்படி என்று ஒருவர் புலம்ப, மற்றொருவர் சன்னதி மூடி இருந்தாலும் பகவான் சோகமேலர் வீட்டுக்கு போய் வரவில்லையா? பாண்டுரங்கனுக்கு இது பழக்கம்தான். இந்த துணியை ஜனாபாய் கட்டி பார்த்திருக்கிறேன். இரவு சுவாமி அங்கே போயிருந்ததால் பீதாம்பரம் அவளிடம் இருக்கும். போய் விசாரிக்கலாம் வாருங்கள் என எல்லோருமாக கோயிலை பூட்டிக் கொண்டு நாமதேவர் வீட்டிற்கு போனார்கள். நாம் ஜனாபாயின் அற்புதங்கள் தொடரும்.